2019 குருப்பெயர்ச்சி எப்ப வருது? எந்தெந்த ராசிக்கு ராஜயோகம் அடிக்க போகுது? ஜோதிடத்துல நம்முடைய jathakam த்துல இருக்கக்கூடிய வியாழன் கிரகத்தை குரு இல்லைனா பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லுவாங்க. குருன்ற கிரகம் ஒவ்வொரு ராசிக்கும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றலை கொண்டிருக்கு. வியாழன் கிரகம் ஒரு முறை சூரியனை சுற்றி வர கிட்டத்தட்ட 12 வருடம் ஆகும். ஆனா இந்த கிரகம் ஒவ்வொரு ராசியிலும் ஏறத்தாழ ஒரு வருடம் வரைக்கும் சஞ்சரிக்கும். guru peyarchi ஜோதிட சாஸ்திரத்துப்படி வியாழன் கிரகமானது எல்லோருக்கும் நிறைய அதிர்ஷ்டங்களை தரக்கூடியது. வியாழன் எந்த ராசியில சஞ்சரிக்கிறதோ அந்த ராசிக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் அனைத்தும் கைகூடி வரும். அதனாலதான் 2019 வருஷத்துக்கான guru peyarchi பலன்களை தெரிந்துக்க பெரும்பாலான மக்கள் ஆவலாக இருக்காங்க. 2019 ஆண்டுக்கான guru peyarchi மார்ச் 30ஆம் தேதி நடக்க இருக்கு. இந்த தடவை குரு தனுசு ராசிக்கு இடம்பெயர்றாரு. குருவானது ஏப்ரல் 22ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு இடம்பெயர்ந்து நவம்பர் 5ஆம் தேதி மீண்டும் தனுசு ராசிக்கு இடம் பெயரவிருக்கிறது. 2019 ஆண்டில் 12 ராசிக்குமான guru peyarchi பலனை தற்போது காணலாம். மேஷம். உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் குழந்தை பிறக்க வாய்ப்புள்ளது. சமுதாயத்தில் உங்களுக்கென்று தனி மரியாதை கிடைக்கும். உங்களுடைய இல்லற வாழ்க்கை மற்றும் தொழில் அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பிரபலமான கோயில்களுக்கு சென்று வழிபாடு நடத்த வாய்ப்புள்ளது. பெற்றோரின் உறவுகளுடன் வழியே நல்ல செய்தி வந்து சேரும். ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். உங்களுடைய உடல் நலத்தில் மட்டுமில்லாது புதிய தொழிலில் பணம் முதலீடு செய்கின்ற போதும் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருப்பது அவசியம். உங்களுக்கான பொறுப்புகளை சரியாக புரிந்து கொண்டு நடப்பது நல்லது. ரிஷபம். உங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஆகியவை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. வயிறு உபாதை சம்பந்தப்பட்ட நோய் வந்து போக வாய்ப்புள்ளது. பயணங்கள் மூலம் தேவையில்லாத அலைச்சல் ஏற்படும். ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கி நிற்கும். உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருப்பது அவசியம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்கள். உங்களுக்கு தேவையில்லாத வீண் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பதுதான் நல்லது. பயணங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருப்பது அவசியம். எந்த காரியமாக இருந்தாலும் அதை கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. மிதுனம். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்போதும் பணத்தட்டுப்பாடு ஏற்படாது. உங்களுடைய வாழ்க்கை கவலையின்றி மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் வீட்டில் உள்ளவர்களுடனும் நண்பர்களுடனும் உற்றார் உறவினர்களுடனும் நல்ல ஆரோக்கியமான உறவை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். உங்களுடைய அனுசரணையான நடவடிக்கையால் அனைவரிடமும் நல்ல பெயர் வாங்குவீர்கள். இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து நீல நிற கற்களை அணிந்து வந்தால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். தொழிலில் லாபம் தரக்கூடிய வகையில் கொஞ்சம் கவனமாக முதலீடு செய்வது நல்லது. வருங்காலத்தை திட்டமிடுவது, அதற்கு ஏற்றபடி முயற்சி செய்வது நல்லது. கடகம். தொழிலில் உண்டாகும் பிரச்சனைகளால் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கும். திருமண வாழ்வில் பிரச்சனை தோன்றும். நீங்கள் எதிர்பார்த்தது போலவே பண நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மாணவர்கள் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெறுவர். நீங்கள் வெகு நாளாக காத்திருந்த வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது. எதிரிகளிடம் கொஞ்சம் கவனம் தேவை. எதிரிகள் மூலம் உங்களுக்கு தொந்தரவு கிடைக்கப் போகின்றது. தொழிலில் கவனம் தேவை. கவனத்தை சரியான நிலையில் வைக்க யோகா போன்ற தியான பயிற்சி செய்வது நல்லது.
சிம்மம். இல்லற வாழ்க்கையில் கொஞ்சம் குதூகலமாக இருப்பீர்கள். உங்களுக்கு தொழிலில் உதவக்கூடிய செல்வாக்கான நபர்களை சந்திக்கும் வாய்ப்பு உண்டாகும். உங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் உண்டாகும். தொழிலில் உங்களுக்கு முதலீடுகளுக்கு ஏற்ற லாபம் கிடைக்கும். புதியதாக வாகனங்கள் வாங்குவதற்கான எண்ணம் மேலோங்கி வரும். மஞ்சள் நிற கல்லை நீங்கள் கைகளில் மோதிரமாக அணிந்தால் உங்களின் அதிர்ஷ்டம் கைகூடும். உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். கன்னி. இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியால் உங்களுடைய வாழ்வில் பல்வேறு சங்கடம் வந்து சேரும். உங்களுக்கு நெருக்கமானவர்களுடன் சண்டை வரலாம். தேவையில்லாத விவாதங்களை தவிர்த்திடுங்கள். நெருங்கிய நண்பர்கள் உங்களுடைய முதுகில் குத்துவார்கள். ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ முடியாது. ஆன்மீக ஈடுபாடும் இறை பணியும் உங்களுக்கு சிறிது மன அமைதியை அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில் சின்ன சின்ன பாதிப்புக்கு உள்ளாகும். குடும்பத்துடன் உங்களுடைய நேரத்தை கொஞ்சம் செலவழியுங்கள். பணம் கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. துலாம். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியினால் உங்களுடைய வாழ்வில் நிறைய சங்கடம் வந்து போகும். உங்களின் அலட்சிய போக்கு தொடரும். வீடு மாற்றம் செய்ய வாய்ப்பு உண்டு. கடின உழைப்பு மட்டுமே நற்பலனை தரும். கடவுள் பக்தி பாதகமான சூழலை சமாளிக்க வழி செய்யும். யோகா போன்ற தியான பயிற்சி செய்வது நல்லது. விருச்சகம். இந்த guru peyarchi உங்களுக்கு பல நன்மைகளை தரவிருக்கின்றது. பெரிய அளவில் பணவரவு ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் சின்ன சின்ன பூசல் தோன்றும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். எதிரிகளால் எந்தவித பிரச்சனையும் தோன்றாது. அதனால் அதை பற்றிய கவலை உங்களுக்கு தேவையில்லை. வீட்டில் பூஜை போன்ற ஆன்மீக காரியங்களை செய்து மன அமைதி நாடுவீர்கள். கடினமாக வேலை செய்து தொழிலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல முயற்சி செய்வீர்கள். பண விஷயத்தில் கவனம் தேவை. தனுசு. இந்த guru peyarchi மாணவர்களுக்கு பல நன்மைகளை தரவிருக்கின்றது. அவர்கள் தேர்வில் நல்ல மதிப்பெண்களை பெறுவர். தனுசு ராசிக்காரர்கள் மகிழ்ச்சியான காதல் மற்றும் திருமண வாழ்வை பெறுவர். உங்கள் கருத்துக்களை மற்றவர்களிடம் சரியாக வெளிப்படுத்துவீர்கள். ஆனால் உங்கள் நெருக்கமானவர்களுடன் பிரச்சனைகள் ஏற்படும். பண பரிவர்த்தனை செய்வது நல்லது அல்ல. பண ரீதியாக பிரச்சனை வர வாய்ப்புள்ளது. ஆகவே பண விஷயத்தில் கவனம் அவசியம். கடின உழைப்பும் தேவை. மகரம். இந்த குரு பெயர்ச்சியால் உங்கள் திருமண வாழ்வில் நல்ல மாற்றம் ஏற்படும். நிலம் வாங்க வாய்ப்பு அதிகம். தொழில் மற்றும் வேலை சராசரியாக இருக்கும். பயணங்களினால் நல்ல லாபம் கிடைக்கும். கடவுளுக்கு செலவழிப்பதன் மூலம் நல்ல செய்தி வரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த சிக்கல் தீர்ந்து நெருக்கம் அதிகரிக்கும். எதையும் திட்டமிட்டு மிகச் சிறப்பாக செய்வீர்கள். பொதுநல காரியங்களில் ஈடுபடுகின்றவங்களுக்கு மற்றவர்களின் ஆதரவும் பாராட்டும் கிடைக்கும். இந்த வருட guru peyarchi உங்களுக்கு சாதகமாக அமையும். கும்பம். இந்த guru பெயர்ச்சியால் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நல்ல மகிழ்ச்சியான திருமண வாழ்வு அதிகரிக்க காத்திருக்கின்றது. உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் தோன்றும். இதுவரை இருந்த சுவாச பிரச்சனை கூட தீரும். ஒளிமயமான எதிர்காலத்துக்கு ஏற்ற வாய்ப்பு தோன்றும். முக்கியமான முடிவை எடுக்கும்போது கணவனோடு மனைவியோடு கலந்தாலோசிப்பது நல்லது. குடும்பத்துடன் அதிக நேரத்தை செலவிட முயற்சி செய்யுங்கள். தொழில் மற்றும் குடும்ப வாழ்வை சரியாக கையாளுங்கள். புதிய முதலீடுகளுக்கு இது தகுந்த தருணம். மீனம்.
இந்த குரு பெயர்ச்சிக்கு பின் உங்கள் குடும்ப வாழ்வில் அமைதி நிலவும். குடும்ப எதிர்காலத்துக்காக திட்டம் தீட்டுவது நன்மை தருக்கும். வீடு இடமாற்ற வாய்ப்பு உள்ளது. அம்மாவின் உடல்நிலை சீராகும். உங்கள் உடல்நிலையில் கவனம் தேவை. தேவையில்லாத செலவை குறைப்பது நல்லது. எனவே சிக்கனமாக இருங்கள். தொழிலில் புதிய முதலீடுகள் அதிகம் தெரியாத நபர்களிடம் செய்யாமல் இருந்தால் நஷ்டம் ஏற்படாமல் தவிர்க்க முடியும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.